கூப்பிடு செல்வி, அப்புறம் கூப்பிடு.
வந்துட்டேன்.
இப்போ சொன்ன நான் இப்போ தான் சொல்லிட்டு முடிச்சான். சொல்கிறாம்மா.
நல்லா இருக்கியா? நல்லா இருக்கியா?
ஆமாம் செல்வி, நல்லா இருக்கியாம்மா?
எப்படி இருக்க?
ஏ அடேங்கப்பா.
I love you.
அவங்க பேர் என்ன? அது வராங்க பேர், அவங்க பேர் என்ன?
தெரியாது. வா வா.
செல்வி.
நல்லா இருக்கிறீங்களா? சாப்பிட்டியா?
அவனுக்கு ஆளுங்க வந்தால் சந்தோஷம், ஆளுங்க வந்தால் சந்தோஷம். எல்லாரும் கூட வீட்டுக்கு வாங்க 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 வாங்கன்ட்டு.
அப்புறம் சூரி. ஆ
இட்லி துண்ணுங்க. இப்போ இட்லி கொடுக்க ஸ்டார்ட் பண்ணேன்.
ஆ சரி. அப்படியா?
ஆமாம், ஒன்றும் பிரச்சனை இல்லை. சரி சரி,
ஆ
அண்ணா நான் ஃபஸ்ட் ஊட்டி விட்டுருங்க.
நீங்கள் வந்து அதெல்லாம் சாப்பிட்டோம், நீ விடுங்க.
ஆ
ஜூலை 31 பிறந்த நாள். கூப்பிடு, இப்போ கூப்பிடு, செல்லியை கூப்பிடு இப்போ.
ஆமா,
வந்துடும்பா.
கண்டிப்பா வந்துடும், வந்துடும், கண்டிப்பா வரும்.
அந்த டான்ஸ் எல்லாம் இருக்கு.
டான்ஸ் எல்லாம் இருக்கா சூரிய?
டான்ஸ்லாம் இருக்கா?
டான்ஸ் இருக்கு. உன்னை புரட்சி தலைவர் என்ன எம்ஜிஆர் சிஎம் கெட்டப் போட்டு என்ன உட்கார வச்சு ஒரு கண்ணாடி போட்டு மேக்கப் பண்ணி விட்டுடலாம்.
எம்ஜிஆர் கெட்டப். ஆ போட்டுடலாம், சூப்பராக போட்டுடலாம்.
என்ன இந்த பக்கம் ஒரு எம்ஜிஆர், அந்த பக்கம் ஒரு எம்ஜிஆர், நிறைய எம்ஜிஆர் வருவாங்கல்ல நம்ம டீம்ல.
ஓ ஆமாம் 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 ஆமாம்.
அப்படியே ஒரு நீங்க நல்லா இருக்கணும் சாமி போட்டு.
சார்
என்னண்ணா? ஆ ஆ, ஆ.
எம்ஜிஆர் கண்ணாடி இருக்கா அவனுக்கு?
கண்ணாடியா?
எம்ஜிஆர் கண்ணாடி இருக்க, புதுசு வாங்கின்னு வரலாம்.
புதுசு வாங்கிக்கலாம்.
அண்ணா டிஃபன் வச்சுக்கிறேன்.
ஆ
கல்யாணம் வேலை ஸ்டார்ட் பண்ண பிஸி ஆகிட்டாரு சேகர். வா சேகர், பாவம் ப்ரோக்ராம் வேறு அதில் போனோம்.
ப்ரோக்ராம் வேற கஷ்டம், இது அங்கே போயிட்டு ரொம்ப கஷ்டமா இருக்குண்ணா.
வா சேகர், வா உள்ள உட்கார் உட்கார செல்வி உட்கார்.
ஆ தேங்க்யூண்ணா, தேங்க்யூண்ணா.
பத்திரிக்கை கொடுத்தே பெரிய விஷயமா இருக்கும். போய் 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 உட்காருமா, உட்கார்.
ஆனால் நிறைய சொந்தக்காரர் இருக்காங்க.
ஆ
அவன் வைக்கலாம் வச்சுப்பாங்க, போலீஸ் வைக்கலனா
உட்காருமா. ஆ
அண்ணி நீ உக்காருங்க.
மதியானம் வர வேண்டியது தானே, சாப்பிட்டுக்கலாம்ல.
எதுக்கு நானா?
அண்ணா
என் ஒய்ஃப் சொன்னாங்க மதியானம் வந்துட்டா இன்னைக்கு சிக்கன் வாங்கியிருக்கோம், சரி சாப்பிட்டு போங்க.
ஆ ஆ
சரி வருவார் வர பார்த்தா லேட் ஆகிடுச்சு.
லேட் ஆயிடுச்சு.
ஆ
வேற எங்கன்னா பத்திரிக்கை கொடுக்க போயிருந்தீங்களா என்ன?
கும்மிடிப்பூண்டி போனேன் நான். ஒரு சொந்தக்காரனுக்கோசம் அங்கே போனோம். என்ன பண்ணுறது, கோச்சுப்பாங்க லேட்டு.
ஒரு ஆளுக்கு. ஆ உங்கள் சொந்தக்காரன் பயங்கரமானங்களா எல்லாருமே, எல்லாருக்கும் பத்திரிக்கை வச்சு ஆகணும்.
ஆமாம் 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 ஆமாண்ணா.
ஆமாம்
திடீர்னு காணாத போயிடும் எங்கள் வீட்டில் கூட.
பூனை.
ஆமாண்ணா.
ஆனால் திரும்ப வருமா?
ஆஹா வராது, வரவே வராது.
வராது.
இது
அப்புறம் இங்கே ரோஸ் 7 வருஷம் இருந்துச்சு, அது காணாம போயிடுச்சு. அது அதே மனசு கஷ்டமாக இருக்குது.
திடீர்னு ஒரு வளர்த்துக்கினே இருப்போம், திடீர்னு காணாது போயிடும்.
திடீர்னு ஒரு 3 பூனை திடீர்னு 3ம் காணாத போயிடுச்சு எங்கள் வீட்டில்.
ஆ
எப்படி போச்சு என்ன ஆச்சுன்னே தெரில, ஆனால் காணாது.
தேடி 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 விட்டோம்.
பூச்சி வச்சுன்னு போயிட்டாங்களா அந்த புடுபுடுக்காரங்க.
அவங்களாம் புரியும், மாட்டே மாட்டாதுண்ணா, ஓட்டுறோண்ணா. அதுங்க யாருக்கிட்டே மாட்டாதுங்க.
ஓ அப்போ நம்ம ரோசி கூட கை தொட கூடாது.
ஆ
யாரு
கிட்டத்தட்ட ஒரு 3 நாளாக நான் ஏரிக்கரை ஃபுல்லாக நானும் ஒய்ஃபும் தேடணும். தேடி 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 பார்த்த ரோசியை இங்கே தான் இருக்கும்.
2018லேருந்து இங்கே தான் இருக்கு. இங்கே தான் இருக்கு.
கஷ்டமாக இருக்கும்.
இந்த வாசலில் உட்காந்துருக்கும். அங்கே வாசல் கத்தினே கிடக்கும்.
நான் எப்போ வந்தாலும் அந்த பூனை வண்டியை பார்ப்பேண்ணா.
டெய்லி பால் வந்தால் பால் ஊற்றுவேன், குடிக்கும். இங்கே இருக்கும். ஒரு பாதுகாப்பு மாதிரி கூட சொல்லலாம். எதையும் ஓனா இங்கே நார்னா மேலே சேர்க்கக்கூடாது.
அது அது கஷ்டமாக இருக்கும். ஆனால்
அது என்ன சாமி சொன்ன? பூனை
ராஜராஜ
ராஜராஜேஸ்வரி.
ராஜராஜேஸ்வரி தெய்வம் இல்லாதெல்லாம்.
ஆ நிறைய பேர் சொல்லுவாங்க. ஆமாம், பூனை வந்து ராஜராஜேஸ்வரி தான் சொல்லுவாங்க.
சாமி தான், பூனை சாமி தான் சொல்லுவாங்க.
ஆமாம், இவங்க வீட்டில் இருக்க எத்தனை 40 பூனை இருந்தா உங்கள் வீட்டில்
ஆ இப்போ ஆமாண்ணா, இப்போ வந்து ஒரு 2 தான் இருக்கு.
இருந்து.
ரோடு ஃபுல்லாக நம்ம பூனை தான்.
அப்பார்ட்மெண்ட்ஸ் எல்லாம் போயிட்டு வளர்த்து வளர்த்து
ஓ
அந்த தெருவே வளர்ந்து வளர்த்து அப்படியே போயிடுச்சுங்க.
போயிடுறாங்க அவங்க பாட்டுக்கு.
Okay okay okay
அது நாய் பூனைக்கு ஒண்டி.
எல்லா ரோடு ஃபுல்லாக நம்ம பூனை தான். ஒரு 10 20 பூனை ஆயிடுச்சு.
ஆமாம்,
ஓகே. அப்புறம் கல்யாணம்லாம் எப்படி போயின்னு இருக்கு?
அப்படியே போயிடுதுண்ணா.
டேட்னா கரெக்ட் டேட்டு?
கரெக்டாக 7ஆம் மாதம் 6ஆம் தேதி ரிசப்ஷனு, 7ஆம் தேதி கல்யாணம்.
இது 6ஆம் தேதி பொண்ணு போய் 7ஆம் தேதி கல்யாணம்.
6ஆம் தேதி ரிசப்ஷன். அடுத்த மாதம் 6ஆ? மே 7ஆம், ஜூன் ஜூலை 7ஆம் தேதி ரிசப்ஷன்.
7ஆம் மாதம் இது. ஆமாம் ஆமாம், ஒரு மாதம் இருக்குதுண்ணா இடையில, அவ்வளோதான்.
டைம் இருக்குது.
ஒரு மாசம். ஆ
ஆமாம்.
இன்னும் நோட்டீஸ் வைக்கல நிறைய பேருக்கு.
ஆ
கால்வாசி பேர் நம்ம டான்ஸில் இருக்கவங்க அப்படி வச்சு சொந்தக்காரங்கெல்லாம் வைக்கணும் இன்னும்.
ஒன்றும் தேவை, நீ சொல்கிறல, அதோ நல்லா பார்த்து தான் இருப்பாங்க.
ஆ
சுரேஷ் அண்ணா வீட்டுக்கு போய் வச்சிட்டாரு, நம்ம வீட்டு வர மாதிரி கோச்சிப்பாங்க. ஆனால் எல்லார் வீட்டுக்கும் போய் வைக்கிறது கஷ்டம், ரொம்ப டயர்ட் ஆகிடும்.
அது வைக்க முடியாது கண்டிப்பாக.
என்ன சொல்கிறேன், எந்தெந்த ப்ரோக்ராம் போகிறோமோ அந்தந்த ப்ரோக்ராம் கோச்சிக்காதப்பா, நிறைய ப்ரோக்ராம் வச்சிடாத, அவ்வளோதான்.
ஆ ஆ ஆ அதான் அதான் அதான்.
டான்ஸுக்கு பாய்ஸு கேர்ள்ஸ்.
அதேமாரி நிறைய நம்ம யூடியூப்பில் நிறைய பேர் பார்க்குறாங்க, லைக் பண்ணுறாங்க, அவங்களுக்கெல்லாம் நன்றி.
ஆமாம்.
கண்டிப்பாக வந்து அனைவரும் கல்யாணத்துக்கு வாங்க.
அந்த டேட் ஒரு வாட்டி கிளியராக சொல்லிவிடு.
வந்து 7/7/2025 மேரேஜ் காலையில்.
ஆ
ஈவினிங் வந்து 6ஆம் தேதி வந்து reception.
Okay brothers and sisters பார்த்துங்க, நம்ம சேகர் அண்ட் செல்வி எல்லாம் உங்களையும் கூப்பிட்றாங்க, நீங்களும் வந்துருங்க.
ம் ம் கண்டிப்பாக வந்து ஆசீர்வாதம் பண்ணுங்க எல்லாம். உங்கள் குழந்தை மாரி நினச்சிட்டு வந்து ஆசீர்வாதம் பண்ணுங்க.
அதெல்லாம் நான் பிளஸ்ஸிங் கண்டிப்பாக இருக்குது எப்படி இருந்தாலும்.
ம், கண்டிப்பாக கண்டிப்பாக.
ஓகேங்களா? ரைட்.
ஆனால் அதேமாதிரி நிறைய பேர் லைக் பண்ணுறாங்க நம்ம வீடியோ. ரொம்ப சந்தோஷம்.
வேறு லெவலில் போயின்னு இருக்கு, வேறு லெவலில் போயின்னு இருக்கு.
ரொம்ப அனைவருக்கும் நன்றியை நாங்கள் தெரிவிச்சுக்கிறோம்.
நான் வடிவேல் சேகர் உங்கள் நம்பரை போட்டுருது, அதே மாதிரி எனக்கு என் நம்பரை போட்டுருது, எல்லா நம்பர் போட்டுறதால அவங்களும் ஃபோன் பண்ணி பேசிட்டு இருக்காங்க.
அதான் அதான் அதான். சரிண்ணா சரி
அதே மாதிரி ஈவெண்ட்டும் கேட்டிருக்கேன், அது சொல்லிடுறேன். நானும் சேகரும் சேர்ந்தா ஈவெண்ட் எல்லாம் பண்ணுறோம். உங்கள் வீட்டில் இந்த ரிசப்ஷன், மஞ்சள் நீராட்டம் எது இருந்தாலும் சொல்லுங்கள். நாங்கள் ரெண்டு பேர் தான் சேர்ந்து எல்லாம் பண்ணுறோம், சிறப்பாக பண்ணுறோம். உங்களுக்கு ஒரு ஃபுல் சாட்டிஸ்ஃபைடு இருக்கும். ஏற்கனவே எல்லாருக்கும் தெரியும், இருந்தாலும் ஒரு வாட்டி சொல்லிடுறேன்.
தெரியுது தெரியுது.
நம்பரு கீழே போட்டுறோம்.
ஆமாம், கண்டிப்பாக கண்டிப்பாக கண்டிப்பாக.
ஓகேவா? ரெண்டு பேர் நம்பரு. ஓகே ஓகே.
ரொம்ப சிறந்த முறையில் பண்ணித்தரோம்.
ஆமாம்,
என்ன சொல்கிறது, நிறைய பேர் ஃபோன் பண்ணுறாங்க, ஃபோன் பண்ணி கேட்குறாங்க. ரொம்ப சந்தோஷம்.
வாழ்த்திருக்காங்க. கலைஞர் வேஷம்லாம் போட்டதுக்கு வேற லெவல்னு சொல்லிக்கிறாங்க.
வாழ்த்திருக்காங்க. ஆ
ரொம்ப சந்தோஷம். ஆக்சுவலாக இன்னைக்கு செல்வியும் சேகர் நம்ம வீட்டுக்கு வந்த காரணம் வந்து அவங்க பொண்ணுடைய மேரேஜுக்கு இன்விடேஷன் வைக்கிறதுக்கோசம் வந்திருக்காங்க.
ம்
ரொம்ப சந்தோஷமா இருக்கு. நீங்களும் கண்டிப்பாக ரிசப்ஷன் வாங்க 6ஆம் தேதி.
கண்டிப்பாக 6ஆம் தேதி ரிசப்ஷனு.
இப்போ நிறைய பேர் ஊர்லலாம் இருப்பாங்க, வர முடியாது.
ஆமாம், வர முடியாது.
வர முடியாதவங்க கண்டிப்பாக விஷ் பண்ணுங்க கண்டிப்பாக.
விஷ் பண்ணுங்க கண்டிப்பாக.
ஓகேவா?
வர முடியாதவங்க கண்டிப்பாக குழந்தைங்களை வாழ்த்துங்க.
வாழ்த்துங்க.
ஆசீர்வாதம் நம்ம கண்டிப்பா.
உங்கள் ஆசீர்வாதம் கண்டிப்பாக எங்களுக்கு தேவை.
ஓகே ஓகே.
ஏன்னா நிறைய பெரியவர் இருப்பாங்க, இளைஞர் இருப்பாங்க, தாய்மார்கள் இருப்பாங்க. அனைவரோட ஆசீர்வாதம் என் குழந்தைக்கு தேவை. ரொம்ப படாத பாடுபட்டு இந்த எப்படி எப்படியோ ஏற்பாடு செஞ்சிட்டேன் கடவுள் அருளால்.
ரொம்ப கஷ்டப்பட்டுருக்காரு.
அதை வந்து நீங்கள் வந்து ஆசீர்வாதம் பண்ணால் ரொம்ப சந்தோஷமாக இருக்கும். வர முடியாதவங்க வந்து விஷ் பண்ணுங்க.
விஷ் பண்ணிட்டோம் கண்டிப்பாக. ஓகே ஓகே, thank you.
ரொம்ப நன்றி நன்றி.
எத்தனை சார்
நேற்று காரைக்குடி ப்ரோக்ராம் தான்
காரைக்குடி ப்ரோக்ராமா? நான் நேற்று இங்கே போயிருந்தேன்,
வாங்க, நீ சாப்பிட்டு
செஞ்சு அதான் பார்த்தேனே.
செஞ்சி ப்ரோக்ராம். காலைல கூட பேசி போட்டிருந்தேன் இல்லையா?
ஆமாம் ஆமாம் ஆமாம்
சரி, எல்லா இடத்துலையும் ஒரே மாதிரி இருக்க மாட்டாங்க மக்கள்.
ஆமாம் ஆமாம். மாற்றமா?
ஆமாம் ஆமாம் ஆமாம்.
அது காலு ஜவ்வு இதுவான மாதிரி.
கீழே விழுந்தா இல்லைம்மா, இந்த ஜவ்வு ப்ராப்ளம் வந்துச்சுன்னா கிளியராக ஆக முடியாது, ரொம்ப கஷ்டம்.
உட்கார முடியல.
எலும்பு உடஞ்சா கூட ஜாயிண்ட் ஆகிடும். ஆனால் ஜவ்வு பிரச்சனை இப்போ எங்கள் ஒய்ஃப் உனக்கும் அதே பிரச்சனை.
ஜாயின் ஆகிடும்.
எங்கே போனால் கீழே உட்காரணும் சொன்னால் நம்மளுக்கு கஷ்டமாக இருக்கும்,
ரொம்ப கஷ்டமா இருக்குது நம்மளுக்கு.
ம்.
கீழே உட்காந்து சாப்பிடணும்னு எனக்கு ரொம்ப ஆசை.
முடியாது. உன்னால் கால் நீட்டி தான் சாப்பிட முடியும் இல்லையா?
காலை நீட்டின்னு சாப்பிடுவேன். பசங்க சொல்ல பரவாயில்லம்மா காலை நீட்டிக்குமா.
அதெல்லாம் அது வந்து தெரிஞ்ச ஒன்றும் பிரச்சனை கிடையாது.
ஆ.
சாப்பிடும்போது அச்சமாக இருக்குது நம்மளுக்கு. அதே ஒரு கவலையாக இருக்குது வெளியெல்லாம் போனாக்கா.
ஆமாம் ஆமாம் ஆமாம். வயசாகுது இல்லை.
இல்ல, பெரிய மருமகள்லாம் இருந்தா அதை எதிர்க்க இவங்க உட்காந்து தான் சாப்பிட மாட்டாங்க.
ஆனால்
உனக்கு என்னம்மா வயசாகுது?
ஆ.
எனக்கு 48 வயசு ஆகுது.
48. உன்னை கிட்டத்தட்ட ரெண்டு பேரும் ஒரே வயசு தான்.
ஒரே வயசு தான்.
ஆமாம் ஆமாம். சேகருக்கு எனக்கும் ஒரே வயசு தான். நான் உன்னோட 2 வயசு பெரியவனாக இருப்பேன், அவ்வளோதான் அவ்வளோதான்.
ஆ. ஆமாண்ணா, நீங்க ஆமாம் 3 வயசு பெரியவங்க.
ஆ அதான் சொல்கிறேன், எல்லாம் ஒரே வயசு தான்.
ஆ.
வயசாகுது இல்லை, வயசாக வயசாக கொஞ்சம் கொஞ்சமாக. ஆனால் கலைஞர்கள் வயசு இல்லை உனக்கெல்லாம்.
ஆ. ஆ.
சேகர்லாம் கெட்ட மோடி கெட்டப்பெல்லாம் போட்டால் வேறு லெவலில் இருப்பார்.
நீங்க தான் நிறைய கெட்ட போடுறீங்க.
அப்படியே மோடியெல்லாம் போட்டால் அப்பா.
ஆ. உண்மையா கடவுள் கொடுத்த கிஃப்ட்டு தான் இதெல்லாம். போட்டால் வந்து அது லைக் பண்ணி அந்த காரைக்குடிக்கு எல்லா ப்ரோக்ராம் கூப்பிட்றதே வந்து நம்ம வீடியோ பார்த்து தான் கூப்பிட்றாங்க. அது எவ்வளோ பெரிய விஷயம். கலைஞர், அப்படியே காமராஜர் ஐயா, பெருந்தலைவர்,
காமராஜர் மோடி
அம்பேத்கர்லாம் போட்டிருக்கீங்க.
அம்பேத்கர் எல்லாருமே, வீரப்பன்
இல்லை, சந்தன கடத்தல் வீரப்பன். இப்போ நோக்லாப்பு அம்மா போராடுடா ஒரு வாலு
அன்னைக்கு வா மாலை தேடினு போறாருங்க. அப்புறம் இவரு காடுவெட்டி குரு ஐயா, அவருக்கு போட்டோம்.
காடுவெட்டி குரு ஐயா அப்பா மாலைனா மாலை, அவ்வளோ ஒரு மாலை.
அவருக்கும் செம்ம.
சாமி வேஷம்லாம் போட்டீங்களா? பெருமாள்
ஆ பெருமாள்.
ஆ பெருமாள் போட்டார.
வேற லெவல்.
ஐயோ பாவம், பெருமாள் போட்டு 4 கிலோமீட்டர் நடந்தோம்.
அது ரொம்ப வெயிட் அன்னைக்கு, அது பயங்கர வெயிட்டு.
2 நாள் எனக்கு உடம்பு சரியில்லை, அவர் உடம்பு சரியில்லை.
ஆமாம்,
அல்ல
அது
நடக்க முடியாது அந்த வெயிட்டுக்கு.
டெடிகேஷன் ஆஃப் ஒர்க் அவ்வளோதான்.
ஆமாம், ஒரு ஆசை நம்ம இந்த கலைத்துறையில் வந்து எதனா ஒன்று நம்ம சாதிக்கணும், எதனா ஒரு டிஃப்ரெண்ட்டாக
ஆமாம் ஆமாம் ஆமாம்.
ஆனால் சாமின்னு போட்டாவே
பண்ணோன்னு.
ஆ ஆமாம், அந்த பெருமாள்
சாமி தான் இருப்பார். அந்த நேரத்தில் நமக்கு எதுவுமே
அந்த
எல்லாம் போட்டேன்
தெரியாது, தெரியாது.
நேரத்துக்கு எதுவுமே தெரியல. உண்மையாக சொல்கிறேன் நான், அந்த நேரத்துக்கு தெரியல.
அப்போ தெரியல
அது கைட்டு வச்சுட்டு ஒரு மணி நேரம் கழிச்சு பயங்கர வலி அன்னைக்கு.
வலி அம்மா நம்பத்தூர்.
மறுநாள் எழுந்துக்கல நீ. நான் ஃபுல்லாக எங்கேயுமே ப்ரோக்ராமே போகல.
ஆமாம் கஷ்டம்.
மறுநாள் சொல்லிட்டேன் நான், என்னால் எழுந்துக்க முடியாது.
இப்போ இதுவே காலை நீங்க வலிக்குதுன்னு சொல்லிட்டு
ஆமாம், அவ்வளோ மூளைக்கால வந்தாங்களே
எனக்கு கால் செம்ம
அண்ணனுக்கு ரொம்ப கஷ்டம்.
கஷ்டம்தான்.
நான் ஃபுல்லாக எங்க கூடயே தான் இருந்தார்.
எவ்வளோ அதே நடந்துடலாம் சேகரே. நின்று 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 போனது ரொம்ப கஷ்டமாயிடுச்சு.
அதுதான் ரொம்ப நின்று நின்று சாமி எல்லாமே தேங்காய் உடைக்கிறாங்க.
கிட்டத்தட்ட 5 கிலோமீட்டர். ஆமாம் ஆமாம்.
அது வர அன்னைக்கு கலருக்கு கரெக்டாக இருக்கும்.
ஆ
அவங்க போனாலும் தேர்ந்து இருப்பாங்க அப்படின்னு தேடினாங்க ரெண்டு பேரும்.
ஓ ம். இங்கே பாருங்க புடவை ஷர்ட்டு.
ஒரு ஆசைண்ணா.
ஏன் சேகர் இவ்வளோ செலவு பண்ண எடுத்துன்னு வரேன்?
செலவு என்னன்னா எனக்கு என்ன சொல்றது, யாரோ கூட பிறந்தவங்க வந்து கூட பிறந்தவங்க மாரி நீங்கள் இருக்கீங்க. கூட பிறந்தவங்க எடுத்து தர மாட்டேனா அந்த மாதிரி தான் ஒரு ஆசை.
ஓகே ஓகே சார்.
ம். அண்ணா.
வா வா சேகர், சூப்பர் சேகர். இப்போ நீ தர்றது நம்ம பிரதர் சிஸ்டர்ஸ்க்கு ஓகேவா? நம்ம சப்ஸ்கிரைபர்.
ஆமாண்ணா. ஆ.
இங்கே பாருங்கள், நம்ம சேகருடைய பொண்ணு தேவகுமார் சந்தியா.
ம்.
என்ன சந்தியா ரொம்ப பிடிக்கும் எனக்கு, நல்ல பொண்ணு இது. இதுதான் அவங்களுடைய பத்திரிக்கை.
ம்.
அழகாக பத்திரிக்கை நல்லா இருக்குது. ஆனால் பெருசாக இருக்குது. ஆனால் சூப்பராக இருக்குது பத்திரிக்கை.
ஆமாம் ஆமாம், எல்லாம் ராஜி.
மேரேஜ் டேட் பார்த்துங்க.
ம்.
நீங்களும் கண்டிப்பாக விஷ் பண்ணுங்க. ஓகேங்களா?
நம்ம சூர்யா ராஜி தான் ஏற்பாடு இது.
நல்லா இருக்கு, நல்லா இருக்கு. ராஜே ரொம்ப ரொம்ப thanks Raji, சூப்பராக இருக்குது பத்திரிக்கை.
ம்.
ஓகே, நிகழ்ச்சி நிரல் இதை பார்த்துங்க.
ம்.
பந்தக்காலு, பெண்ணழைப்பு, இன்னிசை, இதில் கண்டிப்பாக நம்ம டான்ஸ் இருக்குது.
ஆமாம்.
இங்கே பாருங்கள், இதில் வந்து சென் மாஸ்டர் ராமு அண்ணன், Sun TV, Vijay TV, Zee Tamil மற்றும் திரைப்பட நடிகர்கள் நடிகைகள் பங்கு பெறும். ஏ என் பேர்லாம் போட்டிருக்கேன். வடிவேல் சேகர், டிஆர் சுரேஷ் பாபு வழங்கும் புதிய பறவை நட்சத்திர கொண்டாட்டம். வேற லெவலில் போட்டிருக்கேன். நான் கவனிக்கவில்லை, இப்போ தான் பார்க்குறேன் நான். ஸோ பற்றியா நம்ம பேர்லாம் போட்டிருக்காங்க.
ம்.
பரவாயில்ல, பத்திரிகையில் பேர் வரது பெரிய விஷயம். ரொம்ப ரொம்ப thanks Sekar.
ம். தேங்க்யூண்ணா.
ஓகே, ரொம்ப ரொம்ப நன்றி. இன்றைக்கி வடிவேல் சேகரும் அவங்களுடைய மனைவி செல்வியும் அவங்க சந்தியா அவங்க பொண்ணு ரெண்டாவது பொண்ணு கல்யாணத்துக்கு கூப்பிட்டுருக்காங்க.
ம்.
அதுவும் பத்திரிக்கை எடுத்து வந்திருக்காங்க.
ம்.
வாங்க, இது வந்து எல்லாம் உங்கள் சார்பில் நான் வாங்கிக்கிறேன்.
ம்.
நம்ம பிரதர்ஸ் சிஸ்டர் எல்லாம் வருவாங்க. ஓகேவா?
கண்டிப்பாக எல்லாரும் வரணும், வந்து என் குழந்தைய ஆசீர்வாதம் பண்ணணும்.
கண்டிப்பா எல்லாரும் வந்துருங்க.
ரொம்ப ரொம்ப சந்தோஷம்ண்ணா.
பாருங்க, எங்கள் ஒய்ஃபுக்கு புடவை.
ஆ.
என்னப்பா 2-3 ஷர்ட் இருக்கு?
ஏ சூரிக்குண்ணா.
தம்பிக்கு சூரிக்கு
சூரிக்கா?
ஆ.
சூரிக்கு ஷர்ட்டு, லுங்கி, புடவை, அப்புறம் எனக்கு வேறு வேஷ்டி, என் ஒய்ஃபுக்கு வந்து புடவை.
ஆ.
அதெல்லாம் இங்கே பாருங்க, இவ்வளோ பழம் எடுத்து வந்துருக்காங்க. எதுக்கு சார் இவ்வளோ கஷ்டப்பட்டுன்னு?
இல்லைண்ணா.
இருக்கட்டும்ண்ணா.
சரி, ஓகே.
ம்.
இவருக்கு கூட பிறந்த அண்ணன் மாதிரி எனக்கு தந்திருக்காரு.
ஆமாம்.
கண்டிப்பாக வந்து விஷ் பண்ணுவோம்.
ம்.
ஓகேவா? என்னோட டான்ஸ் ப்ரோமோ இருக்குது,
கண்டிப்பாண்ணா, குடும்பத்தோட
ஆமாம்.
எல்லாம் நீங்களும் வாங்க.
வரணும். நீங்களும் எல்லாரும் வரணும்.
Thank you, thank you so much.
எல்லாருமே வரணும்.
ஓகே, தேங்க்யூண்ணா, தேங்க்யூண்ணா.
Okay okay, நன்றி. அங்கே எடுத்து வச்சு
இரு, நீ ஆசீர்வாதம் பண்ணு.
ம்.
ஏ அதுதான்.
நீ வச்சுட்டு பண்ணுங்க.
சரி, வரேன்.
ஒயிட் வச்சுட்டு பண்ணுங்கண்ணா.
கொஞ்சம் பூ வைக்கிறேன். ம். ம்.
இந்தாங்க, கொஞ்சம்.
சும்மா கொஞ்சம் கொஞ்சம்.
ஆ நல்லா பார்த்து பார்த்து ரொம்ப நல்லா இருக்கணும்.
ம். ஓகேண்ணா, நன்றிண்ணா.
உங்கள் நான் மனசுக்கு ஏற்ற மாதிரி எல்லாம் ரொம்ப நல்லா இருக்கும். நல்லா நல்லதாக நடக்கும்.
தேங்க்யூண்ணா.
Okay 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 sir.
சொல்லி பேசுகிறேன்.
ஒய்ஃபுக்கு வந்து சாரீ,
ஏன்னா அவ்வளோ பேர் பார்க்குறாங்களா, நம்ம எதுவும்
ம்.
அப்புறம் வந்து ஷர்ட்டு சூப்பராக ஷர்ட் நல்லா இருக்கு, செம்மையாக இருக்குது.
சொன்னாலும் தப்பாயிடும்ல.
வேஷ்டி, இப்போ வீராசாமி வேஷ்டி நான் தேடி இருந்தேன், கரெக்டாக எடுத்துன்னு வந்துட்டேன். Right, okay. பூ, ஸ்வீட்டு.
ம்.
இது சூரிக்கா?
ஆமாண்ணா, சூரியண்ணா அது.
சூரிக்கு ரெட்டு கலர் சூப்பராக.
ம்.
சூரிக்கு ஒரு ஷர்ட்டு, அப்புறம் லுங்கி, பூ, அதெல்லாம் பழம் வேறு அங்கே வச்சு ஏகப்பட்ட பழம் வேறு வாங்கி வந்துருக்காரு. எங்கே பழம் அங்கே வச்சிட்டியா?
ஒரு ஆசை தான்.
ம், பழம், ஆப்பிள் எல்லாம் வாங்கி வந்திருக்காங்க.
ஆ.
நல்லா கல்யாணம் ஆசீர்வாதம் பண்ணு சேகர், ஆசீர்வாதம் பண்ணு.
ஆசீர்வாதம் பண்ணு.
ஆ, செல்விக்கு
ஆ. செல்விக்கு.
நல்லா இருக்கும் சார், நல்லா இரு.
ஆ.
இது செல்வியை பார்த்து உட்காந்து ஊந்துடாத. ஆ, ஆசீர்வாதம் பண்ணு. ஆ, இன்னும் யார் சூரிய ஆசீர்வாதம் பண்ணது?
ஆசீர்வாதம். ஆ.
குருஜி.
சொல்லு.
நல்லா இருக்கும் சார், நல்லா இருக்கும் சார், நல்லா இருக்கு, நல்லா இரு.
நல்லா இருக்கு சொல்லு.
நல்லது.
ஆ, நல்லா இருக்கு.
ஆ, நல்லா இருக்கு. Right, okay okay.
சரி, ஓகே.
யார் சொன்னாலும் பார்த்து பின்னாடி பழம்.
ஆ.
ஆ சரிண்ணா.
யார் சொன்னாலும் ஒன்றும் இல்லை.
ஆ.
ஹாப்பி பர்த்டே வரணுமா?
ஹாப்பி பர்த்டே வரேன்.
கண்டிப்பா வந்துடும்.
டான்ஸ் எல்லாம் இருக்குல்ல அன்னைக்கு, டான்ஸ் எல்லாம் சூப்பரா பண்ணுவோம்.
ஓகேவா?
ஓகேவா? உனக்கு அன்னைக்கு புரட்சி தலைவர் இருக்கார்ல எம்ஜிஆர் சிஎம், அந்த கெட்டப் போட போறேன் நான். ஓகேவா?
வாங்க.
ஆ சரி.
ஆ ஓகே, பத்திரம் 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 முல்லாம் போ, மழை பெய்யுற மாதிரி இருக்கு, ஸ்லோவாக போ. ஆ பத்திரம் சேகர், போயிட்டா போயிட்டா. பாய் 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 பாய். ஆக்சுவலாக சேகர் வந்து நீங்கள் எல்லாரும் கண்டிப்பாக மேரேஜுக்கு வரணும், ரிசப்ஷன் வரணும்னு சொல்லிட்டு இப்போ பத்திரிக்கை வச்சுட்டு போயிருக்காரு. எங்களுக்கும் வச்சுருக்காரு, யூடியூபர்ஸான சப்ஸ்கிரைபர்ஸ் எல்லாருக்கும், பிரதர்ஸ் அண்ட் சிஸ்டர் எல்லாருக்கும் சேர்த்து தான் பத்திரிக்கை வச்சுருக்காரு. கண்டிப்பாக நீங்கள் எல்லோரும் வந்து குழந்தைய விஷ் பண்ணுங்கள் சந்தியாவை. அவங்க ரெண்டாவது பொண்ணு சந்தியா. ஓகேவா? Thank you.